வணக்கம். தினமும் செய்ய வேண்டிய வேலைகள் ஒரு பெரிய லிஸ்டா நீண்டுகிட்டே போகுதா? ஐயோ, நேரமே பத்தலையேன்னு அடிக்கடி ஃபீல் பண்றீங்களா? கவலையே படாதீங்க. டைம் மேனேஜ்மெண்ட்ங்கிறது ஏதோ பெரிய சவால்லாம் இல்ல, அது ஒரு கலை. இன்னைக்கு அந்த கலைய எப்படி கத்துக்கிறதுன்னு தான் நாம பார்க்க போறோம். ஒரு நாள் முழுக்க பரபரப்பா வேலை செஞ்சதுக்கு அப்புறம் நம்ம பண்ணணும்னு நினைச்ச வேலைகள் அப்படியே இருக்க, அடடா நேரம் எங்க தான் போச்சு அப்படின்னு நீங்க யோசிச்சிருக்கீங்களா? இது உங்களுக்கு மட்டும் நடக்கிற பிரச்சனை இல்ல. ஆனா ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, இத நாம நிச்சயமா மாத்த முடியும். நேர நிர்வாகம்னா கடிகாரத்தோட சண்டை போடுறதில்ல. அதுக்கு பதிலா நம்ம கிட்ட இருக்கிற இருபத்தி நாலு மணி நேரத்தை எப்படி புத்திசாலித்தனமா திறமையா பயன்படுத்துறதுன்னு கத்துக்கிற ஒரு கலை. இந்த கலையை நீங்க கத்துக்கும் போது உங்க ப்ரொடக்டிவிட்டி மட்டும் அதிகமாகாது, உங்க மன நிம்மதியும் கூடவே அதிகமாகும் பாருங்க. சரி, நம்மளோட இந்த பயணத்துக்கான ஒரு மேப் இதோ. முதல்ல அஸ்திவாரத்துல இருந்து ஆரம்பிக்கலாம், அதாவது நம்மளோட முன்னுரிமைகள். அப்புறம் ஒரு தினசரி திட்டத்தை எப்படி உருவாக்குறதுன்னு பாப்போம். அடுத்து அதை செயல்படுத்த சில சூப்பரான உத்திகளை கத்துக்கிட்டு கடைசியா இதை எப்படி ஒரு நிரந்தர பழக்கமா மாத்துறதுன்னு பார்க்கலாம். வாங்க ஆரம்பிக்கலாம். முதல் பகுதி நம்மளோட அஸ்திவாரம். உண்மையான டைம் மேனேஜ்மெண்ட்ங்கிறது நூறு வேலையை செய்யறதில்ல, ரொம்ப ரொம்ப முக்கியமான அஞ்சே அஞ்சு வேலைய சரியா செஞ்சு முடிக்கிறது தான். சரி, எது முக்கியம்னு எப்படி முடிவு பண்றது? வாங்க பார்க்கலாம். இதுல முதல் படி என்னன்னா, எது முக்கியம் எது அவசியம்னு தெளிவா பிரிச்சு பாக்கறது தான். இத மட்டும் நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா பாதி பிரச்சனை தீர்ந்த மாதிரி. நல்ல வேளையா இத சுலபமாக்குறதுக்கு நம்ம கிட்ட ஒரு அருமையான கருவி இருக்கு. இதுக்கு பேரு தான் Eisenhower Matrix. ரொம்பவே சக்தி வாய்ந்த ஒரு கருவி. உங்க வேலைகளை இந்த நாலு கட்டத்துல போட்டு பாருங்க. முதல்ல ஒரு வேலை முக்கியமாவும் இருக்கு, அவசரமாவும் இருக்கா, அத உடனே செஞ்சிடுங்க. அடுத்து, முக்கியம் ஆனா அவசரம் இல்லையா, அதுக்கு ஒரு நேரம் ஒதுக்கி திட்டமிடுங்க. இதுதான் உங்க வளர்ச்சிக்கு ரொம்ப முக்கியமான பகுதி. மூணாவது, அவசரம் ஆனா முக்கியம் இல்லையா, அத முடிஞ்சா வேற யார்கிட்டயாவது கொடுத்துருங்க. கடைசியா, அவசரமும் இல்ல முக்கியமும் இல்லையா, தயக்கமே இல்லாம அத உங்க லிஸ்ட்ல இருந்து நீக்கிடுங்க. அவ்வளவுதான். இது உங்க கவனத்தை எக்தம் லேசர் மாதிரி கூர்மையாக்கும். நேரத்தை நிர்வகிக்கிறதுல ரொம்பவே முக்கியமான ஒரு திறமை முடியாது இல்ல வேண்டான்னு சொல்ல கத்துக்கிறது தான். ஒன்னு நல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க, நம்மளால எல்லா வேலையும் செய்ய முடியாது. அதனால உங்க இலக்குகளுக்கு உதவாத வேலைகளை ரொம்ப பணிவா மறுக்க பழகுங்க. இது உங்க நேரத்தை காப்பாத்துற ஒரு கவசம் மாதிரி. சரி, நாம இப்போ பேசுற எந்த உத்தியும் வேலை செய்யணும்னா அதுக்கு தேவையான சக்தி வேணும் இல்லையா? அந்த சக்தி எங்கிருந்து வருது? உங்க உடல் மற்றும் மன நலனிலிருந்து தான். போதுமான தூக்கம், நல்ல சாப்பாடு, அப்புறம் மன அமைதி, இது மூணும் தான் உங்க என்ஜின். இந்த அஸ்திவாரம் சரியா இல்லைன்னா நீங்க கட்டுற எந்த கட்டிடமும் நிக்காது. ஓகே, நம்ம அஸ்திவாரம் தயார். இப்போ அது மேல ஒரு வலுவான கட்டமைப்பை எழுப்பலாம். அதாவது நாம முடிவு பண்ண முன்னுரிமைகளை ஒவ்வொரு நாளும் எப்படி செயல்படுத்துறதுன்னு ஒரு தினசரி திட்டத்தை உருவாக்கலாம்.
இது ரொம்ப சிம்பிளான ஒரு மூணு படி செயல்முறை தான். படி ஒன்னு, உங்க வேலைகளை ஒரு லிஸ்ட் போடுங்க. படி ரெண்டு, உங்க கேலண்டர்ல ஒவ்வொரு வேலைக்கும் ஒரு நேரத்தை ஒதுக்குங்க. படி மூணு, இதுதான் ரொம்ப முக்கியம், Time Blocking. ஒரு குறிப்பிட்ட நேரத்தை ஒரு வேலைக்காக ஒதுக்கிட்டீங்கன்னா அந்த நேரத்துல வேற எதுக்குமே இடம் கிடையாது. உங்க முழு கவனமும் அந்த ஒரு வேலையில மட்டும்தான் இருக்கணும். உங்க திட்டத்தோட ஒரு சின்ன ஆனா ரொம்ப முக்கியமான பகுதி இது. உங்க வேலை செய்யற இடத்த சுத்தமா ஒழுங்கா வச்சுக்கோங்க. தேவையானது தேடுறதுல வீணாகிற ஒவ்வொரு நிமிஷமும் உங்க ப்ராடக்டிவிட்டிய குறைக்குது இல்லையா? Plan ready. ஆனா அதை செயல்படுத்தும் போது நமக்கு வர ஒரு பெரிய வில்லன் யாரு? தள்ளி போடுற பழக்கம். அந்த வில்லனை ஜெயிக்கிறதுக்கு சில சக்தி வாய்ந்த ஆயுதங்களை இப்ப பார்க்கலாம். அதுல மொத ஆயுதம் Pomodoro டெக்னிக். இது உங்க கவனத்தை ஒருமுகப்படுத்த ஒரு மேஜிக் மாதிரி வேலை செய்யும். பெரிய வேலைகளை சின்ன சின்னதா பிரிச்சு முழு கவனத்தோட முடிக்க இது ரொம்பவே உதவியா இருக்கும். இது ரொம்ப சிம்பிள். இருபத்தஞ்சு நிமிஷம் முழு கவனத்தோட வேலை செய்யுங்க. அப்புறம் ஒரு அஞ்சு நிமிஷம் பிரேக் எடுத்துக்கோங்க. இதுதான் ஒரு Pomodoro. இந்த மாதிரி நாலு தடவை செஞ்சதுக்கு அப்புறம் ஒரு பதினஞ்சுல இருந்து முப்பது நிமிஷம் வரைக்கும் ஒரு பெரிய பிரேக் எடுத்துக்கோங்க. இது உங்க மூளைய ரொம்ப புத்துணர்ச்சியா வச்சுக்க உதவும். இதோ இன்னொரு சூப்பர் சிம்பிளான ஆனா பயனுள்ள விதி, ரெண்டு நிமிஷ விதி. ஒரு வேலை செய்ய ரெண்டு நிமிஷத்துக்கும் கம்மியாதான் ஆகும்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா யோசிக்கவே யோசிக்காதீங்க, உடனே செஞ்சிடுங்க. இது சின்ன சின்ன வேலைகள் சேர்ந்து ஒரு பெரிய மலையா மாறாம தடுக்கும். உங்க வேலைகளை ரெண்டா பிரிக்கலாம். ஒன்னு ஆழமான வேலை, அதாவது அதிக கவனம் தேவைப்படுற முக்கியமான வேலைகள். இன்னொன்னு மேலோட்டமான வேலை, இமெயில் செக் பண்றது, notifications பாக்குறது மாதிரி கவனச்சிதறல்கள். வெற்றியாளர்கள் எப்போதுமே அவங்களோட நாளின் சிறந்த நேரத்தை ஆழமான வேலைக்காக ஒதுக்குவாங்க. நீங்களும் அதை செய்ய கத்துக்கணும். சரி, இப்போ நம்ம கிட்ட நிறைய கருவிகளும் உத்திகளும் இருக்கு. ஆனா இதெல்லாம் ஒரு நாள் செஞ்சுட்டு விட்டுட்டா எந்த பிரயோஜனமும் இல்ல. இதை எப்படி நம்ம வாழ்க்கையோட ஒரு பகுதியா, ஒரு நிரந்தர பழக்கமா மாத்துறது? வாங்க பார்க்கலாம். ஒவ்வொரு நாளும் தூங்க போறதுக்கு முன்னாடி ரெண்டே ரெண்டு கேள்வி உங்களை நீங்களே கேட்டுக்கோங்க. இன்னைக்கு என்ன சாதிச்சேன்? அப்புறம் நாளைக்கு என்ன செய்யணும்? இந்த ஒரு சின்ன பழக்கம் போதும், உங்க ஒவ்வொரு நாளும் போன நாளை விட சிறப்பா மாறும். இதுதான் தொடர்ச்சியான முன்னேற்றத்தோட ரகசியம். நாம இவ்வளவு நேரம் பேசினதோட மொத்த சாராம்சமும் இந்த ஒரு வரியில இருக்கு. ஒரே நாள்ல ஒரு பெரிய மலைய புரட்ட நினைக்காதீங்க. சின்ன சின்ன நல்ல பழக்கங்களை உருவாக்குங்க. போக போக அந்த சின்ன பழக்கங்கள் தான் உங்க வாழ்க்கையில ஒரு பெரிய மலையளவு மாற்றத்தை உருவாக்கும். சரி, இப்போ கேள்வி உங்ககிட்ட தான். உங்க நாள மாத்துறதுக்கு இன்னைக்கு நீங்க ஆரம்பிக்க போற அந்த ஒரு சின்ன பழக்கம் என்ன? அது ஒரு ரெண்டு நிமிஷம் விதியா இருக்கலாம், இல்லனா ஒரே ஒரு பொமோடோரோவா கூட இருக்கலாம். எதுவா இருந்தாலும் இன்னைக்கே ஆரம்பிங்க. உங்க நேரத்தை உங்க கையில எடுங்க.